அம்மா, காலையில் என் அலாரத்திற்கு முன் என்னை எழுப்பும் உனது குரல், எழுந்திரி என்று என்னை வந்து தட்டி எழுப்பும் உனது கைகள். சிறுவயதில் விளையாடும் போது அடிபட்டால் ஐயோ என்ன ஆச்சு என்ற பயத்தில் உனது குரல். ஏற்பட்ட காயத்திற்கு மருந்து போடும் உனது கைகள். குச்சி ஐசு கேட்டால் வேறு நாள் வாங்கி தரம்பா என்று கூறும் உனது குரல். வேறு யாரும் வாங்குவதற்கு முன்பே அதை வாங்கி வந்து கொடுக்கும் உனது கைகள். நான் செய்த சேட்டைக்கு கோபம் கொண்டு திட்டும் உனது குரல். திட்டியவுடன் வழியும் கண்ணீரை துடைக்கும் உனது கைகள். பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வாப்பா என்று வழி அனுப்பி வைக்கும் உனது குரல். செல்வதற்கு முன் இறுக கட்டி அணைக்கும் உனது கைகள். நான் தூங்கும் முன் பல கதைகள் கூறும் உனது குரல். தூங்கும் பிள்ளையின் தலைமுடியை கோதும் உனது கைகள். தோல்வியின் போது ஊக்கமூட்டும் உனது குரல். வெற்றி பெற்ற போது தட்டி கொடுக்கும் உனது கைகள். நான் வேலை செய்து கொண்டிருந்தால் அட சாப்பிட்டு வேலையை பார்ப்பா என்று உனது குரல். பையன் வேலையாக இருப்பான் என்று கருத்தில் கொண்டு எனக்கு சோறு ஊட்டும் உனது கைகள். மழையில் நனைந்து விட்டால் அட ஏன்பா கொடை எடுத்து போகல என்று கேட்கும் உனது குரல். திட்டோடு சேர்ந்து துண்டால் தலையை துவட்டும் உனது கைகள். இப்பொழுதெல்லாம் சரிப்பா, பிறகு பேசலாம், பிறகு பேசு என்று கூறுகிறது உனது குரல். பலவற்றை பேச வேண்டும் என்று எண்ணங்களோடு அலைபேசியை காதிலிருந்து எடுக்க முடியாமல் எடுக்கிறது உனது கைகள்.